Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு யார்கிட்ட பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அப்படியே சர சர சரன்னு தங்க ரேட் ஏறிட்டே இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது, அதை தாண்டி ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல. அவங்களோட குட்டி குட்டி ரீல்ஸாகவும் அவங்கள பேசின அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்துட்டு பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாம்.
ஜிகு ஜிகுன்னு இருக்குங்கிறாங்க.
சார், ஆக்சுவலாக ஜிகு ஜிகுன்னு இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. நான் அதனால அந்த நகை செட்டே மாற்றிட்டேன்.
இடையில நீங்க எள்ளு இது போட்டிருந்தீங்களே, அது எங்க? ஏங்க பிரேக்லயே செயினை மாத்துறாங்க. 100 பவுனே கொண்டே உள்ள வச்சிருக்கீங்களே.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து சம்பளம் ஒரு மாதம் சம்பளமாவது குடுடின்னு கேட்பாரு. நான் ஒரு தடவை கூட கொடுத்தது கிடையாது.
ஏன்?
ஃபுல்லாக நகை சீட்டு கட்டிடுவேன்.
எத்தனை பவுன் வச்சிருக்கீங்க?
இல்லை சார், என்னோட target 1 kg.
Target 1 kg.
Target 1 kg.
பூர்வீகம் சிவகாசி, பட் இங்கே செட்டில்டு, சென்னையில் தான் செட்டில்டு ஒன் ஜெனரேஷனாகவே. And one working in shipping industry as a customer service மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். I think career started ஒரு 20 இயர்ஸாக been into this shipping industry. I'm complete classical dancer. Apart from that, puppet shows I used to do it.
நார்மலாக வந்து பொண்ணுங்கனாலே கோல்டு பிடிக்கும், தங்கம் பிடிக்காத பொண்ணுங்க யார் இருக்கா? அந்த மாதிரி தான் ரொம்ப ரேராக தான் பிடிக்காது, இல்லை மினிமலிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த ஷோ நடந்து எவ்வளோ இயர்ஸ் இருக்கும்?
5 இயர்ஸ் இருக்கும்.
5 இயர்ஸ் இருக்கும்.
கோவிட் டைம்க்கு முன்னாடி நடந்தது.
கோவிடுக்கு முன்னாடி டைம். அப்போ வந்து நிறைய பேர் தங்கம் பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது நீங்க ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணீங்க, இவ்வளோ என்ன அச்சீவ் பண்ணணும்னு. அதில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலாக அதுலேருந்து 2018 it was, 2019இல் actually I achieved
19ல 1 கிலோ.
1 kilo I achieved.
யாரும் ரைடு கீடு போயிடாதீங்க.
பட் அதுக்கப்புறம் கோவிட் டைமில் நடந்த சில இன்சிடென்ட்ஸ்னால அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர், he was had a blood cancer. So அவருக்காக கொஞ்சம் நாங்கள் இது பண்ணிட்டோம். ஸோ அப்பத்துலேருந்து திருப்பி போராடிட்டு இருக்கேன் <laughs> 1 kg. But இப்போ இருக்க தங்க ரேட்க்கு அச்சீவபிள் கஷ்டமாக தான் இருக்குது. அவர்கிட்ட 47 கிட்ட அவருக்கு அவர் is a very close friend. ரெண்டு பேரும் ஸ்கூல் மேட்ஸ் வேறு. ஸோ அதுக்காக கொடுத்தோம். ப்ளஸ் ஒரு வீடு வாங்குறதுக்கும் கொடுத்தேன். அதில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நான் எடுத்து பார்க்கும்போது ஐயோ அந்த வீடுக்கு பதிலாக நகையாகவே கையில் இருந்ததுன்னா it would have been எனக்கு ஒரு 15 lakhs வந்து வீடு வாங்கினதுலாம் எனக்கு ஆக்சுவலாக அடி வாங்கியிருக்கு.
நீங்க எந்த வயசுல இருந்து உங்களுக்கு நகை சேர்க்க ஆரம்பிச்சீங்க?
ஆக்சுவலாக இந்த 1 kg target என்னோட மைண்டில் செட் ஆனது வந்து I was in 10th standard. அப்போ என் கூட பிறந்தவங்க 3 பொம்பளை பசங்க, நான் தான் லாஸ்ட்டு. 5 பெத்தா அரசனும் ஆண்டிடுவாங்களா. எங்கள் வீட்டில் 3 பொம்பளை பசங்க வரிசையாக. எனக்கும் எங்கள் அக்காவுக்குமே ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தி, கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கு மேரேஜ் முடிச்சுட்டு என்னோட இதுக்கு வரும்போது he was கொஞ்சம் ஒரு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தது. அப்போ எங்கள் அக்கா எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர். அதில் 5 பொம்பளை பசங்க, 3 ஆம்பளை பசங்க, அந்த மாதிரி நிறைய பேர். ஒரு மேரேஜ்க்காக போயிருந்தோம். எங்கள் அத்தையோட பசங்க மேரேஜ்க்காக போயிருந்தோம். அப்போது ரொம்ப சிம்பிள் ஒரு நார்மலாக ஒரு அட்டையரோட நானும் எங்கள் அம்மாவும் ஒரு மார்னிங் நைட்டு வந்து ட்ரெயின் எடுத்துகிட்டு மார்னிங் அந்த மேரேஜ்க்கு போயிருந்தோம்.
பந்தியில் உட்காந்துருக்கோம் சாப்பிட்றதுக்கு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருந்தோம். அப்போ என்னோட இன்னொரு அத்தை வந்து ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு செயின் மட்டும் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கே அப்படின்னாங்க. ப்ளஸ் அம்மாக்கிட்டேயும் கொஞ்சம் ஏதோ டிஸ்டர்ப்டாக பேசியிருக்காங்க, ஒரு மேரேஜ்க்கு வந்திருக்கீங்க இன்னும் கொஞ்சம் நகை போட்டு வந்துருக்கு. அது வந்து ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அந்த மேரேஜில் வந்து அவங்க கிட்டத்தட்ட அப்போ தான் எனக்கு அந்த மைண்டில் ஃபிக்ஸ் ஆகுது, 1 kg அப்படிங்கிறது டௌரி. அந்த டைம்லலாம் I'm telling about 1996 அந்த டைமில் டௌரிங்கிறது அப்போ 1 kg. அது வரைக்கும் எனக்கு அந்த எவ்வளோ கேஜி வந்து கிராம்ஸுங்கிறது கூட எனக்கு தெரியாது, எவ்வளோ சவரன் வந்து கேஜி அப்படிங்கிறது கூட அந்த ஏஜில் தெரியாது. அவங்க சொன்னது 1 kg. So அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் ஆச்சு. நாங்கள் வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல. அம்மா கேட்டோன்னே அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சுன்னு அப்படியே அடுத்த ட்ரெயின் நாங்கள் எடுத்து சென்னைக்கு வந்துட்டோம். சாப்பிடவும் இல்லை. அந்த பசியில் ஏற்பட்ட ஒரு வெறி தான் ஆக்சுவலாக. அந்த வெறி தான் வந்து அந்த 1 kg டார்கெட்டை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தேன். லைஃப் ஃபுல்லாகவும் ஓடிட்டு தான் இருக்கேன். நான் 10th படிக்கும்போது I used to take tuitions for, அப்போ பிளானிங் பண்ணுறேன் 6th படிக்கிற பசங்களை 7த்துக்கு டியூஷன் எடுக்கிறேன். டியூஷன் எடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்ட் டைமாக சாட்டர்டே சண்டேஸில் போயிட்டு அப்போல்லாம் வந்து பிஸ்கெட்ஸ் ஒரு கம்பெனி ஒன்று இருந்தது. அங்கேருந்து மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீடு வீடுக்கு சேல்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து பண்ணால் ஒரு 5 rupees தான் லாபம் ஆக்சுவலாக கிடைக்கும். அதுவுமே வந்து சாட்டர்டே சண்டேஸில் I used to take a break, அதுவும் பண்ணியிருக்கேன். அப்போ வாங்கின ஒரு சின்ன இதுவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆமாம், அது that is my first saving. ஒரு குட்டி தங்க காரு, அது ஃபஸ்ட்டு அப்போ வந்து 150 rupees தான் என்னமோ தான் அது ஒரு குட்டி 1 கிராமில் அப்போ 150, நான் சொல்ல 1996 அந்த டைமில்.
தங்க கார் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம நகை கடையிலலாம் பார்த்துருப்போம். ஆனால் இது ரொம்ப நல்லா குட்டி காரா இருக்கு.
பட் அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் மேக்கிங் ட்ரை பண்ணேன். பட் இப்போ இது கிடைக்கல இந்த மாதிரி. இது ஃபினிஷிங்கும் உங்களுக்கு நல்லா ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். அந்த டயர்ஸ்லேருந்து ஜன்னல்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆனா இதுக்காக என்னென்ன ஒர்க்லாம் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன ஹார்ட்ஷிப்ஸ் எல்லாம் கோ த்ரூ பண்ணிருக்கீங்க?
காலேஜ் டைம்லேயும் I used to do a part times தான், நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் பண்ணியிருக்கேன். லைக் 2 மணி வரைக்கும் தான் காலேஜ் இருக்கும். ஆஃப்டர் 2 o'clock வந்து ஸ்ட்ரீட் சைடில் வந்து அந்த சர்ஃப் எக்ஸல்ஸ் அந்த மாதிரி ஹிந்துஸ்தான் லீவரோட சில ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த இது வந்து நாங்கள் ரோட் சைட் மெடிக்கல் ஷாப் இருக்கும், இல்லை சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்கும், அங்கே வந்து ரோட் சைடில் நின்று அதுவும் பண்ணியிருக்கேன் நான். பட் அந்த ஃபேஸ்லாம் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் என்னோடய லைஃப் ஜேர்னி வந்து ஓகே இப்படியும் பீப்புள்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஃபேஸஸ்லாம் என்னால் கோ த்ரூ பண்ண முடிஞ்சுது. ஸோ 8 o'clock முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தர் ஸ்கூட்டரில் நின்றுட்டு டெய்லி யூஸ் டு, நாங்கள் அந்த டைம் முடிப்போம், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம், ஒரு 3 பேர் கேங்காக இருப்போம். டெய்லியுமே வந்து 8 o'clock அந்த ஆப்போசிட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து யூஸ் டு கால் அஸ், என்னடா அது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி. ஸோ பட் அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து வச்சு பலார்னு ஒரு அடி அடித்த பிறகு நீங்கள் கஷ்டப்பட்டு ஒர்க்கிங்க்கு தான் வரோம் நாங்கள். ஒரு காலேஜ் முடிச்சுட்டு இப்போ சின்ன பசங்க அப்படின்னு பார்த்துட்டு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ட்டு பலார்னு அடித்தோம். ஸோ அது ஒரு இன்சிடென்ட். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம போல்டாக இருக்கணும், எந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்தாலும் we should be courageful for that அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆச்சு. ப்ளஸ் அப்பா வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங். அப்பா வந்து தோ ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ட்ராப் ஆனால் அண்ட் then he recovered. நான் காலேஜ் படிக்கிறதுனா he recovered. வேண்டாம் இது வந்து பண்ண வேண்டாம், உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன்னாரு. பட் அது ஃபிக்ஸ் ஆனது, அந்த வெறி வந்து ஃபிக்ஸ் ஆனது, 1 kg target fix ஆனது இப்போ வரைக்குமே எனக்கு அது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
இப்போ கல்யாணத்தப்ப எவ்வளோ நகை போட்டு விட்டாங்க?
அப்பா அம்மா வந்து ஒரு 50 கிட்ட போட்டிருப்பாங்க. அப்பா வந்து he was a இது பில்டிங் கான்ட்ராக்டர். He டுக் நிறைய நல்லாவே பண்ணியிருந்தார். எங்களுக்கு எங்களோட மேரேஜே வந்து ஒரு அரசியல் ஊர்வலம் மாதிரி தான் இருந்தது, கட்சி ஊர்வலம் மாதிரி தான் இருந்தது. ஒரு பெரிய தலைவர் தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சார். தாலி எடுத்து கொடுத்ததே அவர் தான். இப்போ என்னன்னா ஏதாவது வீட்டில் சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் வந்து டைரெக்டாக அங்கே அடிச்சிடுவேன் அப்படின்னு சிஎம் செல்கே அடிச்சிடுவேன். பட் அவர் தான் சிஎம் தான் எனக்கு ஆக்சுவலாக தாலி எடுத்து கொடுத்தாரு. அவரோட ஆசீர்வாதம் தான். பட் எந்த பிரச்சனையாக வீட்டில் சண்டைனாலும் அவர் வீட்டு வாசலில் போய் நிற்க வேண்டியதுதான்.
நின்றுருக்கீங்களா அந்த மாதிரி?
நின்று இருக்கேன்.
நிஜமாவா? அவர் சமாதானம் படுத்தி வச்சிருக்காரா?
ஆமாம். சமாதானம் இல்லை, அங்கே செக்யூரிட்டி வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து சமாதானப்படுத்திடுவார் என்ன, வாம்மா போதும்மா அப்படின்ட்டு.
அப்போ அதுக்கு மீறி இருந்த ஒரு 3/4 ஆஃப் இதை எப்படி நீங்க ஏர்ன் பண்ணி அவ்வளோ தூரம் சேர்த்தீங்க?
ஹஸ்பண்டும் மெஜாரிட்டி அவரும் வாங்கி கொடுத்துருக்காரு. பட் நான் தான் அவருக்கு நிறையா கொடுத்துருக்கேன். சொல்ல போனால் ஒரு வீடு வாங்கும்போது மெஜாரிட்டி நான் கொடுத்துருக்கேன். என்னோடய ஷேர் அதிகமாகவும் இருக்கும். அதான் என்னோடய சேல்ரி கம்ப்ளீட்டாக நான் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் தான் பண்ணியிருக்கேன். 2004 I started. 2003 எனக்கு மேரேஜ் ஆகுது. 2004லேருந்து கம்ப்ளீட்டாக I started going on shipping industry ஒர்க்கில் தான் இருக்கும். For freight forwarding, export and import ஒர்க்கில் தான். ஸோ அப்போ வர சேலரியை இம்மீடியட்டாக நான் சிட்டாவோ அந்த மாதிரி தான் போட்டுருவேன். 70,000 தான் வாங்கினேன். 10 சவரன் வந்து 70,000க்கு தான் நான் வாங்கினேன். ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஆரம் மாதிரி பெருசாக, கேரளா டைப் ஆரம் சொல்லுவாங்க, அது வந்து 10 சவரன். அதுதான் that was after marriage ஒரு பெரிய இதுவாக நான் வாங்குறது அதுதான். I was like அப்படி எப்பா வாங்கிட்டோம் அப்படின்ட்டு இப்படி கட்டி பிடிச்சிட்டு தான் அந்த நகை பாக்ஸோடு கட்டி பிடிச்சிட்டு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக வந்து அந்த நகையை வச்சுட்டு பக்கத்தில் படுத்துட்டு இருந்தேன். என் வீட்டிலனா என்ன நகையா ஹஸ்பண்டானா இல்லை, எனக்கு இன்னைக்கு வந்து இதில் அது நகை தான். அது நல்ல பெரிய ஆரமாகவே இருக்கும். 10 சவரங்கிறது இவ்வளோ தூரம் வந்துடும் நமக்கு.
நீங்க எப்படி நகை வாங்கணும் இல்லை எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக என்னென்ன விஷயத்தெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க?
இல்லை ஏதாவது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது போக வேண்டியது இருக்கும், I will not go. ஏன்னா லீவ் போட முடியாது. லீவ் போட்டால் நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். அடுத்தடுத்த லெவல்ஸ் நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக லீவே போடவும் மாட்டேன். ப்ளஸ் கிட்ஸோட ரேங்க் கார்ட்ஸ் வாங்குறது. என் பொண்ணு இன்னமும் சொல்லுவாள், அம்மா எப்பயாவது நீ வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணியிருக்கியாம்மா, இல்லையே அப்படின்ட்டு. இப்போ வரைக்குமே அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும் அவள் கேட்கும்போது. அண்ட் அப்பா, என்னோட மெயினாக எங்கள் அப்பா அம்மாவோடது, அதில் அப்பாவுக்கு வந்து he was hospitalised 2010 வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனார். ஒரு 1 வீக் தான் இருந்திருப்பார். He passed away 2010 he passed away. அப்போ வந்து கால் பண்ணுறார், என்னை வந்து பாருமா அப்படின்ட்டு. I was there. அவர் அங்கேருந்து அடுத்த ஸ்டாப் தான், ஒன் ஸ்டாப் தான் ஹாஸ்பிட்டல். ஜிஹெச்சில் எனக்கு சேத்பேட்டை, அவங்க ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் போவே இல்லை. மிஸ்ட் கால் வந்துட்டே இருக்கு. அவர் நார்மலாக நிமோனியா ஃபீவர்னாங்க. சரி ஓகே ஃபீவர் தானே எப்படி இருப்பாங்க, நம்ம ஈவினிங் போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படியே ஃபஸ்ட் டே அப்படி ஆகுது. செகண்ட் டேவும் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். சாட்டர்டே அன்றைக்கி நான் போய் பார்த்துட்டேன். மத்தியானம் போயிட்டு ஒர்க் முடிச்சுட்டு அப்போ போய் பார்க்குறேன். நான் நல்லா இருந்தார், நார்மலாக he was very normal. சரி ஓகே இப்போ அதை இருங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டு அவருக்கு அவனுக்கு உண்டான பெட்ஷீட்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றதுக்கு போயிட்டு நான் ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே அக்கா கிட்ட இருந்து ஃபோன் வருது, இல்லை அப்பா இல்லை அப்படின்றாங்க. என்னால் வந்து அந்த அப்போ தான் வந்து அது அந்த ஒரு முதல்ல இழப்பு நமக்கு, அது என்னால் தாங்கிக்கவே முடியல. அதை என்னடா அது அவர் ஃபோன் பண்ணும்போது நான் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கேன். நான் நினச்சிருந்தா it's not அந்த ஆஃபீஸ் ஒர்க் யார் வேணால் பண்ணலாம், ஆனால் அந்த தருணத்துலேயும் வந்து எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் எது பண்ண முடியாது. ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் அது என்னன்னு தெரியல, தெய்வம் அப்பாவே எனக்கு பையனாக வந்து பிறந்த மாதிரி இருந்தது. பையனை பிறந்த உடனே ஃபஸ்ட்டு டெலிவரி ஹால்லேயே சொல்கிறேன், குழந்தைய எடுத்துகிட்டு வைப்பாங்க இல்லையா, நான் சொல்கிறேன் அம்மா இனிமேல் நான் வேலைக்கே போக மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் என் பையனை தான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்ட்டு அவ்வளோ இதுவாக சொல்லிட்டு அடுத்து ஆக்சுவலாக third month I went to work. Third month அதான் அந்த என்னால் இது அக்செப்ட் பண்ணிக்க முடியல. எனக்கு ஒரு ஏர்னிங் வந்துட்டு இருக்கு ஆஸ் அ ஃபீமேல், ஒரு இதுவாக நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஃபியர், சம்திங் ஃபியர் ஃபேக்டர் சொல்ல முடியாது. இந்த நகை நான் அடையணும், 1 kg நான் அடையணும். அப்போ அந்த டைமில் I would have had some 75 80 கிட்ட இருந்திருக்கலாம். பட் எனக்கு வந்து அந்த 1 kg target வந்து என்னோட மைண்டில் அதை ரன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த Covid is a main thing which change me. அப்பா 2010 இருக்கிறாங்க, நெக்ஸ்ட்டு மதர் ஆல்சோ ஒரு 2 இயர்ஸில் பாஸ். அதுக்கப்புறம் அந்த திரும்பி பார்த்தா அந்த கோவிட் டைமுக்கு அப்புறம் நான் திரும்பி பார்க்குறேன், என்னோட அந்த கமெண்ட் பண்ண எந்த ஜென்ரேஷன்ஸுமே இல்லை. என்னோட அத்தையாட்டும் சொல்லி போய் அவங்க ஃபேமிலிஸ் இருக்காங்க, அவங்களோட ஜென்ரேஷன்ஸ் இருக்காங்க. ஆனால் எங்களோட அந்த மெயினாக அந்த அத்தை மாமா இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த ஜென்ரேஷன்ஸே பாஸ்டவே. அப்போ எனக்கு ஒரு தோண ஆரம்பிச்சு, நான் இந்த 1 kg யாருக்காக நான் இப்போ அவங்ககிட்டலாம் காட்டி பெருமைப்படணும் அப்படின்னு தான் நான் இது பண்ணது. பட் அந்த ஜென்ரேஷனே இல்லை அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அம்மா அப்பாவும் ஸோ அவங்களுக்காக தான் நம்ம அவங்க முன்னாடி நம்ம இதுவாக இருக்கணும் அப்படின்றதான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். என்னதான் it is an investment அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும், பட் அம்மா அப்பா கூட இருந்த அந்த டேஸு அவங்கள மிஸ் பண்ணது, ஸோ அதெல்லாம் வந்து இந்த நகை அந்த 1 kg நகையில் எவ்வளோ வேலை இது பண்ணிட்டேன். ப்ளஸ் அத்தைங்க கூடலாம் ரொம்ப சண்டை போடுவேன். அந்த அந்த 10th அந்த காலேஜ் டைம்லலாம் அவங்க சொன்ன அந்த அந்த 1 kg உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, பட் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு அவங்க கூடலாம் சண்டைலாம் போட்டிருக்கேன் நிறையா. அவர் வீட்டுக்கு போவேன், அந்த வீட்டில் என்னோட தாத்தா பாட்டி அத்தைங்க யாருமே கிடையாது.
ஒரு இதுவாக சொல்லணும்னா ஏதோ ஒரு சுடுகாடுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்தது இப்போ அந்த ஊருக்குள்ளே போகும்போது. ஏன்னா அந்த அந்த தலைமுறையே இல்லை, நான் பார்த்த தலைமுறைங்களே இல்லை, எல்லாருமே ஒரு ஃபோட்டோவாக தான் பார்க்குறேன் நான். ஸோ அந்த ஃபேஸ் எல்லாம், அந்த உறவுகள், ஒரு நல்ல பழகுறது, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். பட் ஆஃப்டர் கோவிட் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அவங்கள எல்லாருமே ஏன்னா இருக்கிறது இப்போ 1 2 பேர் எனக்கு தாய் மாமா இருக்காரு, அது மாதிரி அக்காங்க. இப்போ என்ன எப்போல்லாம் பிரேக் கிடைக்குதோ போயிட்டு அவங்கள போய் சந்திச்சு ஒரு இப்போ கூட ஒரு 75வது வந்து ஒரு ஜூப்ளி இது போயிட்டு தான் வந்தேன் நான். ஆக்சுவலாக அந்த அந்த ப்ரோக்ராம் அன்னைக்கு நான் போட்டிருந்த எல்லா செட்டுமே எதுவுமே கிடையாது. இப்போ எல்லாமே வந்து அவரோட இதுக்காக தான் நான் கொடுத்துட்டேன் நான். அவரோட ஃப்ரெண்டுக்காகவும் ப்ளஸ் வீடு ஒன்று வாங்கினார். ஸோ அது என்ன கண் திருஷ்டி பட்ட மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அந்த நீயா நானா ஷோவில் போட்டிருந்த அந்த கம்ப்ளீட் செட்டே வந்து இப்போ என்கிட்ட கிடையாது. ஆனால் திருப்பியும் ஓடிட்டு தான் இருக்கும். அது அந்த ஆசை விட மாட்டேங்குது. அது எப்படி இருந்தாலும் அதோட மனசுல அது இப்போ இருக்க தங்க ரேட்டுக்கு எக்கச்சக்கமாக நான் 1 கிராம்லாம் வந்து 150 அந்த ரேட்லாம் வாங்கி இப்போ 11,400 இன்னைக்கு ரேட்டுக்கு ஏதோ இருக்குது. அதெல்லாம் கேட்கும்போது ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது.
பொண்ணுக்கு இந்த மேல நகை மேல ஒரு ஈர்ப்பே இல்லாம இருக்கிறது உங்களுக்கு உண்மையா சந்தோஷமா இருக்கா இல்ல கொஞ்சம் வருத்தமா இருக்கா?
இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நகை வாங்கி போடும்போது ஒரு மிரரில் நம்ம போட்டு பார்ப்போம் இல்லையா, அதோட லுக் எப்படி இருக்குது. They are not into that. Might be இந்த ஜெனரேஷன்ஸே அப்படி இருக்காங்களா அப்படின்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஒரு மிரரில் பார்க்கும்போது கூட ஆனால் சில்வரில் போட்டுக்கிறா, சில்வரில் ஒரு சின்ன ஜிமிக்கிஸோ அது அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி போட்டுக்கிறாங்க. பட் கோல்டாக போடும்போது அம்மா இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா, பளபளன்ட்டு இருக்குது, அந்த ஷோலேயே சொல்லியிருப்பாங்க ஜிகு ஜிகுன்னு இருக்குமா அப்படின்ட்டு. அதனால she will never அந்த கோல்டோட இதுவே அவளுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நிறைய பேர் வந்து உங்களை நிறைய விமர்சனம் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இல்ல கரெக்டா சேவ் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரிலாம் பல தரப்பட்ட விமர்சனம் வந்திருக்கு. மோஸ்ட் ஆஃப் the people சொன்னது என்னன்னா, ஹஸ்பண்டோட சம்பளத்தெல்லாம் நீங்க வாங்கியிருக்கீங்க, என்ன இப்படி ஒரு கடுமையான மனைவியா இருக்கீங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.